நண்டு மாப்பிள, நண்டு நண்டு தெரியுதா தெரியலையா? நண்டு ஆ வந்துச்சு பாரு, தெரியுதா? உள்ள உள்ள அடியில் இருக்கு, இன்னும் அடியில் இருக்கு. நண்டு தான், அதான் சொன்னேன் நண்டுன்னு. சுருக்க போட்டாச்சுங்க வெற்றிகரமாக. நல்லாட்டு நல்லாட்டு நல்லா ஆட்டு நல்லா ஆட்டு. வேலைக்கு ஆகுது போல இருக்கே, உள்ளே போயிட்டானே ஆளு.
வலை சின்ன வலையாச்சா? நண்டு பெரிய
நண்டு பெரு நண்டு. என்ன போல பண்ணுறது? என்ன ஒரு சவாலாக இருக்கு.
இங்கே விட்டு எங்கே ஒன்றாரு?
ஆ, அவரு போயிட்டு இருக்கட்டும் எங்கே வேணாலும். ஆ, நண்டு வருது பாருங்க. சூப்பர் மாப்பிள. நண்டுங்க மேலே இருக்கிற மாதிரி இழுத்து கடாச்சிட்டேன். கட்டு கட்டு கட்டு. எங்கே திரும்ப, இங்கே திரும்ப, இங்கே திரும்ப. வேற லெவலு. இங்கே பாருங்க, அடுத்த நண்டு இந்த வலையிலேருந்து பிடிச்ச நண்டுங்க. இந்த நண்டு பழைய நண்டு இது காட்டு. ஆஹா மாப்பிள, ரெண்டும் ரெண்டும் மாப்பிள. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பஞ்சர் இல்லாதவங்களாட்டுக்க. ரெண்டு ரெண்டும் ரெண்டு ரெண்டு வெறித்தனமாக பிடிச்சிருக்காப்புல.
இப்படியே பார்த்துட்டு
யாருங்க மாட்டிக்கிட்டாங்க ஒருத்தருங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. நல்லா சரியான நண்டுங்க. இவர் இப்போ தான் கொஞ்சம் வெளில வந்திருக்காரு, அதனால் கொஞ்சம் பார்க்குறாரு. இப்போ பாருங்க. பா என்னமா.